அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக விடத்தலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் ஒரு முக்கியமான காயகற்ப மருந்து பற்றி நம்ம சொல்ல போகிறோம். யாகோபு வைத்திய சிந்தாமணி நூலில் முற்றினதோர் விடத்தலை இந்த வேர்பட்டையை எடுத்து, அதாவது நாலு பழம், அதுக்கு முன்னால் அந்த இலையை பார்த்துக்கங்க, ரொம்ப பொடுசாக இருக்கும். அதாவது விடத்தலை பற்றி சொல்லி வரும்போது ஒரு சங்ககால இலக்கியங்களில் ஒரு பாடல் உண்டு. ஒரு மன்னனுக்கும் ஒரு வணிக செட்டிமார் பெண்களுக்கும். அதாவது அந்த பெண்ணு வணிக பெண்ணை பார்த்து அந்த மன்னன் கேட்பார், எள்ளிலே பிறந்து எள்ளிலே வளர்ந்து இள வாணிப பெண்ணு, எள்ளிலும் சிறிய இலை என்ன இலைன்னு கேட்பாங்க. பாருங்கள், இந்த இலையை பாருங்கள், ரொம்ப மைண்டோட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து பொடியும் ரொம்ப பொடுசாக இருக்கும். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. அதே போல் அந்த மன்னன்ட்ட இது விடத்தலைன்னு சொல்லாமல் பதிலுக்கு ஒரு பாட்டாக பாடுவாங்க. பூவிலே பிறந்து பூ பூவிலே வளர்ந்த பூமண்டல அரசாவே, பூவிலும் ஈருதழ் நிறமுள்ள பூ எதுவோ அதுதான் அப்படிம்பாங்க. இது வந்து பூச்சி பூ முடிஞ்சிருச்சு. இப்போ தான் இப்போ பழையபடிக்கு இந்த அரும்பு விடுது. பூ உள்ள வீடியோ நம்முடைய சேனலில் இருக்குது. சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். அதாவது நன்கு முற்றின விடத்தலை மரத்துலேருந்து நம்ம இந்த பட்டையை இந்த எடுத்துருக்கோம். இந்த பட்டையை எடுத்து காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியை வந்து அதாவது நாலு பழம் நூற்றி நாற்பது கிராம், அதற்கு நாலில் ஒரு பங்கு நம்ம லிங்க ரசம். இப்படி காயகல்ப மருந்துக்கெல்லாம் நம்ம எடுக்கும்போது லிங்கரசம் அப்படின்னு எடுக்கும்போது லிங்கத்திலிருந்து ரசத்தை எடுத்து அதை கெட்டிடணும். அதில் நூல்களில் வந்து ஒரு சிலது வந்து நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதை கவனமாக எடுக்கணும். ஏன்னா நூலில் சொல்லியிருப்பாங்க, பல நூல் ஆய்ந்து பார்த்து மருத்துவம் செய்ய அப்படின்னு வரும் வரோம். ஆனால் நம்ம செய்யும்போது லிங்கரசம்னு சொல்லியிருப்பாங்களே தவிர நம்ம அதை வந்து லிங்கத்தை வந்து ரசத்தை எடுத்து அதை வந்து கெட்டிடணும். அந்த பதங்க ரசத்தை எடுத்து ஒரு பழம் எடுத்து இந்த நாலு பழம் இந்த விடத்தலையுடைய பட்டை பொடி பண்ணதை சேர்த்து தேன், சுத்தமான தேன் விட்டு அரைச்சி உருண்டை தட்டி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர மிகப்பெரிய கற்ப மருந்து. நீ பாலனாவாய் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது வாசியோக முறைப்படி செஞ்சு நல்லா தியானமெல்லாம் அதிகமாக பண்ணி இந்த கற்ப மருந்தை விதிப்படி நம்ம சாப்பிட்டுருந்தோம்னா அந்த பலனை நூற்றுக்கு நூறு நீங்கள் அனுபவிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயும் போகும், எல்லா ஒரு குஷ்ட நோயும் போகும்னு சொல்லி நூலில் போட்டிருப்பாங்க. இது அப்படிப்பட்ட மருந்து. ஆனால் அதே நேரத்தில் வந்து ரசத்தை கெட்டாமல் நம்ம பயன்படுத்தினோம்னா அதில் கொஞ்சம் தான் வேலை செய்யும். அதனால் புக்கில் வந்து அப்படி போட்டிருக்காது. ஆனால் நம்ம வந்து ரசத்தை வந்து லிங்க லிங்க பதங்கத்தை நம்ம முறைப்படி அதை நம்ம கெட்டி, ஏன்னா கெட்டுத முறை பூராமே நம்ம வீடியோவில் ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா அது அதில் எல்லாமே இருக்கும். அதனால் பார்த்துக்கங்க. முறைப்படி செஞ்சோம்னா ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் தெரிந்ததும் இல்லாமல் நீ பாலனாவாயின்னு கொடுப்பாங்க. இது அப்படிப்பட்ட மருந்து. இது ஏன்னா நம்ம அனுபவத்தில் இதோட இலையெல்லாம் நிறைய மருத்துவத்துக்கு சர்க்கரை வியாதிக்கெல்லாம் வருது. அதே மாதிரி இதுலேயும் இதோட சேர்ந்த மூணு பட்டை மருந்தெல்லாம் இருக்குது. ஆவாரம் பட்டை, வேங்கப்பட்டை, இந்த விடத்தலை வேர்பட்டை அத்தனையும் சேர்ந்து ஒரு குளித்தையில வந்து அது ஒரு முக்கியமான மருந்துக்கு வருது. அதனால் அது அது வரும்போது தனித்தனியாக பார்ப்போம். இப்போ நாங்கள் இதில் பட்டை எடுத்திருக்கேன். எடுத்து முறைப்படி நம்ம செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் நம்ம முறைப்படி நம்ம செஞ்சு பயன்படுத்திட்டு வரோம். நம்முடைய வீடியோ சேனலை பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.